இறந்தால் பார்த்துவிடு. இது ஒரு திகில் கதை. என்ன தம்பி, நீங்கள் இன்னும் ஒரு வாரத்தில் இந்த இடத்த விட்டு கிளம்ப போகிறீங்களா? ஐயோ போங்க தம்பி, இன்னும் கொஞ்ச நாளில் இங்கே வேலையை பார்த்துட்டு போங்க. நீங்கள் இல்லாமல் எனக்கு ரொம்ப சலிச்சு போன மாதிரி ஆயிரும். பாண்டி சிரித்து கொண்டே சொன்னான். மலைசாமி அண்ணன், நான் கிளம்பித்தானே ஆகணும். இங்கே நான் வந்ததுக்கான வேலையெல்லாம் முடிஞ்சு போச்சுல்ல. அதற்கு மலைச்சாமி, உங்களை பற்றி நான் வீட்டில் அடிக்கடி சொல்லிக்கிட்டே இருப்பேன் தம்பி. ஃபோன் பேசும்போதெல்லாம் உங்களை பற்றி வீட்டில் சொல்லாமல் இருந்ததே இல்லை. அப்படி என்னென்ன உங்களுக்கு நான் பண்ணிட்டேன்? நான் உங்களை பற்றி நல்லா புரிஞ்சுக்குவோம், உங்களோட இயல்பாக பழகுறேன். அதுக்கு மேலே என்ன பெருசாக செஞ்சிட்டேன் உங்கள் வீட்டில் சொல்கிற அளவுக்கு? அட போங்க தம்பி, நீங்கள் வேற. எவ்வளவோ பேருக்கு நல்லா படித்த ஆபீசர்களுக்கெல்லாம் நான் வண்டி ஓட்டியிருக்கேன். ஆனால் ஒரு எல்லைக்கு மேலே அவங்க என்கிட்ட பழக மாட்டாங்க. நீங்கள் என்னடான்னா பல நாள் நைட்டு உங்கள் ரூம்லேயே என்னை தங்க வச்சு சாப்பாடெல்லாம் வாங்கி கூட கொடுத்துருக்கீங்க. நான் என்ன தான் உங்களை விட படிக்காத ஒரு டிரைவராக இருந்தாலும் கொஞ்சம் கூட வேத்த ஆள் மாதிரி நடத்தாமல் ரொம்ப மரியாதையாக என்னை நடத்துனீங்க. ஒரு நாள் எனக்கு முக்கியமான நேரத்தில் பண கஷ்டம் வந்தப்போ கொஞ்சம் கூட யோசிக்காமல் பணம் கொடுத்து உதவுனீங்க. அதுக்காக மட்டும் உங்களை எனக்கு பிடிக்கும்னு சொல்லலை தம்பி. அந்த குணம்னு ஒன்று இருக்குல்ல, அதுதான். பாண்டி சிரித்து கொண்டான். சரிண்ணே சரிண்ணே, அடுத்து வந்தால் உங்களை கண்டிப்பாக பார்க்காம போக மாட்டேன், சரியா? இன்னும் பாண்டி அந்த இடத்தை விட்டு கிளம்ப ஒரு வாரமே இருந்தது. தனியாக அறையில் பாண்டி மட்டும் படுத்திருந்தான். அவனுடன் வேலை செய்த சக ஊழியர்கள் தனித்தனி அறையில் தங்கியிருந்தனர். அது ஒரு அடுக்குமாடி குடியிருப்பு கம்பெனியில் இருந்து பணியாட்களுக்கு வழங்கப்பட்ட பெரிய கட்டிடம். தன் பணிகளை முடித்து மூன்றாவது நாளே பாண்டி அந்த இடத்தை விட்டு கிளம்பிவிட்டான். கிளம்பிய 2 நாட்களிலேயே அவனுக்கு ஒரு தொலைபேசி அழைப்பு வந்தது. மலைச்சாமி இறந்து விட்டதாக செய்திதான் அது. குடித்துவிட்டு மோட்டார் சைக்கிளில் செல்லும்போது விபத்து நேர்ந்து சம்பவ இடத்திலேயே யாரும் பார்க்காமல் கடந்தது மரணம். அவர் இறந்து அடக்கம் செய்த பின்னரே பாண்டிக்கு தகவல் கிடைத்தது. செய்தியை கேட்டு பெரிதும் வருந்தினான். 3 நாட்கள் கழிந்தது. இரவு 3 மணி இருக்கும். திடீரென்று பாண்டிக்கு முழிப்பு வந்துவிட்டது. எழுந்து உட்கார்ந்தான். என்னவென்று பார்த்தால் மலைச்சாமி எப்போதும் போல நீல நிற லுங்கி அணிந்து கதவருகே நின்று கொண்டிருந்தார். என்னென்ன, எப்போ வந்தீங்க? இந்த நேரத்தில் எப்படி வந்தீங்க என்று கேட்டவாறே தன் முகத்தை தடவி கொண்டிருந்தான். அந்த இருட்டு அறையில் எதுவும் பேசாமல் நின்ற மலைச்சாமி சிறிதும் அசையாமல் அப்படியே நின்று கொண்டிருந்தார். உடனே எழ முயன்று கொண்டே, என்னாச்சுன்ன என்று கேட்டான் பாண்டி. டேய், ஒழுங்க மரியாதையா என் கூட வந்துடு, இல்லை நானே உன்னைய கூட்டிக்கிட்டு போக வேண்டி வரும் என்று கனத்த தொண்டையில் அதட்டினான் மலைச்சாமி. அடுத்த நொடியே பதறி எழுந்து உட்கார்ந்து கொண்டு, ஐயோ கனவா அது? இது நிஜமாவே நடந்த மாதிரியே இருக்கே, மணி என்ன ஆகுது என்று கடிகாரத்தை பார்த்தான். 2:30 ஆகியிருந்தது. பாத்ரூமிற்குள் சென்று பின் வெளியே வரும்போது, என்ன தம்பி இன்னும் தூங்கலையா என்ற குரல். பார்த்தால் யாருமே இல்லை. படுக்கைக்கு சென்று சிறிது பயத்துடன் போர்வையை முழுதும் போர்த்தி கொண்டு ஒரு பக்கம் பார்த்தவாறே படுத்துக்கொண்டான். கண் அயர்ந்து 2 மணி நேரம் கழிந்திருக்கும்.
அவன் முதுகை யாரோ தொடுவது போன்ற உணர்வு. அதை அடுத்து விழித்த பின் எங்கு உறங்குவது? வியர்த்து விட்டது பயத்தில். அடுத்த நாள் விவரத்தை மற்றவர்களிடம் பகிர்ந்தான். அப்பொழுது ஒருவர் சொன்னார், நம்மோட பழகியவங்க இறந்துட்டா அவங்களோட இறுதிச் சடங்குகளை கடைசியாக பார்க்கறதுக்கு இதுவும் ஒரு காரணம். அவங்கள உயிரோட பார்த்து பழகி நாம இறந்த பின் அந்த பூத உடலை பார்க்க தவறுற சிலருக்கு இந்த மாதிரி தொல்லைகள்லாம் வரும். இதற்காகவே அவர்களின் இறந்த நிலையை பார்த்து உறுதி செய்த பின்னரே இந்த மாதிரியா என்னமோ நிகழ்வோ நடைபெறாது என்று சொன்னார். அதன் பிறகு வேறு யாரோ பாண்டிக்காக சில வேலைகள் செய்வது போன்று தோன்ற ஆரம்பித்தது. உதாரணத்திற்கு காலணிகள் அனைத்தும் முறையாக அடுக்கியிருப்பதும், குடித்த டீ கிளாஸ் கழுவியிருப்பதும், அருகில் குடித்தண்ணீர் இருப்பதும், இதையெல்லாம் நானா செய்தேன் என்ற குழப்பமும் பயமும் அவனை தொற்றிக் கொண்டது. ஒருவேளை பாண்டியை இவை அனைத்தும் செய்து மறந்து போயிருக்கலாம், யாருக்கு தெரியும்? இதை நான் செய்தேனா, இல்லை வேறு யார் என்ற கேள்வி அவனுள். ஆனால் விடைதான் இல்லை. ஒரு நாள் வீட்டில் பாண்டி வேலை பார்த்து கொண்டிருக்கும்போது யாரோ அவனிடம் கேள்வி எழுப்புவது போலவும், அதற்கு அவன் அந்த கேள்வி புரியாததால் என்னென்ன கேட்டீங்க என்றும் யாரும் இல்லாத அறையில் கேட்டபோது பாண்டிக்கு உண்மையிலேயே கதிகலங்கித்தான் போனது. பொறுக்க முடியாமல் வேலை விடுப்பு பெற்று மலைச்சாமியின் ஊருக்கு கிளம்பினான். அவர் வீட்டிற்கு சென்று வணங்கிவிட்டு பார்க்க வராமல் போனது என் பிழை இல்லை என்று மனதில் எண்ணிக்கொண்டு விடைபெற்றான். இதெல்லாம் என்னோட மறதியா, இல்லை அவர் கொடுத்த சமீட்சையா? அந்த ஆத்மாவுக்கு தாண்டா வெளிச்சம் என்று தன் சக திகில் பிரியரான மகேஷ் மற்றும் குணாவிடம் தொலைபேசியில் பேசிக்கொண்டே வேற யாரோ திகில் கதை வச்சிருக்காங்க என்று தன் அறை விளக்கை அணைத்துவிட்டு படுத்துக்கொண்டான். இந்த கதையில் பாண்டிக்கு ஏற்பட்ட இந்த மாதிரியான எண்ணங்களும் அறிவியலில் பல பெயர்களும் உண்டு. அதை ஆணித்தரமாக நிரூபிக்கவே வழிகள் இன்னும் பிறக்கவில்லை.